ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஒரு பார்வை திடீர்னு போன, பார்வை பறிபோன ஒரு பொறியாளர் இன்ஜினியர் mahaperiyava சன்னதிக்கு வந்திருக்கார். அன்னைக்கு ஒரு ஓதுவார் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கார். 6 மாதமாக தொடர்ந்து வந்துட்டுருக்கார் இந்த இன்ஜினியர். அவருக்கு அனுகிரகம் அது வரைக்கும் கிடைக்கல, அன்னைக்கு கிடைக்க போகிறது. Periyava ஓதுவார்ட்ட பேச ஆரம்பிக்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஏன் பார்வை பறிபோனது அப்படிங்கிறார். சைவ நால்வர்களில் ஒருத்தர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர் திருநாவலூரில் பிறந்தார். அவருக்கு 2 மனைவி. முதல் மனைவி திருவாரூரில் பரவை நாச்சியார், இரண்டாவது மனைவி திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியார். இதெல்லாம் நிறைய கதை உண்டு. ஏன் அவருக்கு 2 மனைவி? இந்த 2 மனைவியும் இதற்கு முன்னால் கைலாயத்திலிருந்து சிவபெருமானுக்கு இவர் சேவை பண்ணுற மாதிரி அந்த 2 பெண்களும் பராசக்திக்கு பார்வதி தேவிக்கு சேவை பண்ணினா அங்கே 2 பேருக்கும் காதல் ஏற்பட்டது. 2 பெண்கள் மேலே. தேவலோகத்தில் கைலாயத்திலலாம் காதல் பண்ணக்கூடாது. அதனால் என்ன பண்ணுறா, அவரை பூலோகத்துக்கு அனுப்பிச்சிட்டார். பூலோகத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பிறக்கிறார். இந்த 2 பேரும் 2 பெண்களாக பிறந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அது பெரிய கதை, அது ஷார்ட்டை அதுக்குள்ளே போகிறோம், போக வேண்டாம், அதுக்குள்ளே போக வேண்டாம். இப்போ ஏன் இவருக்கு பார்வை பறிபோச்சுன்னு கேட்குறார். அதுக்கு என்ன சொல்கிறார் ஓதுவார்? சிவபெருமானுக்கு கொடுத்த வாக்கை மீறிய காரணத்தினால் அப்படிங்கிறார். சிவபெருமானுக்கு இவர் என்ன வாக்கு கொடுத்தார்? திருவொற்றியூரில் இருக்கிறப்ப சங்கிலி நாச்சியார் அந்த கோவிலில் பூத்தொடுக்கிற பெண்மணி. அந்த சங்கிலி நாச்சியாரோட சொந்த ஊர் ஞாயிறு. ரெடியல்ஸ்லாம் தாண்டி போகணும், ஞாயிறுங்கிற ஊர்.
இந்த பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன், நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன், நான் உன் கூட இருப்பேன். ஏன்னா இன்னொரு பொண்டாட்டி, முதல் பொண்டாட்டி பரவை நாச்சியார் திருவாரூரில் இருக்க. சங்கிலி நாச்சியாருக்கு என்ன கவலை, அங்கே போயிட்டார்னா தன்னை விட்டுட்டு போயிடுவாரேங்கிற கவலையில் ஒரு முறை ஒரு சத்தியம் சிவபெருமானை வச்சுட்டு ஒரு சத்தியம் வாங்கியிருக்கார். நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன், பகவான் வச்சுன்னு சாட்சி சத்தியம் பண்ணியிருக்கார். ஆனால் இவருக்கு கொஞ்ச நாளில் திருவாரூர் ஞாபகம் வருது, பரவை நாச்சியார் ஞாபகம் வருது. நம்ம போகிறோன்னு சொன்னால் விடமாட்டா, சங்கிலி நாச்சியார் அனுமதி கொடுக்க மாட்டா. நம்ம கிளம்பிடுவோம், பொசுக்குன்னு கிளம்பிடுவோம் அப்படின்னு சிவபெருமானுக்கு கொடுத்த சத்தியத்தை மீறி திருவொற்றியூர்லேருந்து புறப்படுறார். அந்த ஊரோட எல்லாம் காலடிப்பேட்டை பொண்ணு ரெண்டு கண் பார்வையும் போயிடுது. பகவானுக்கு கொடுத்த வாக்கை மீறிட. பகவானுக்கு என்ன கோபம், தன் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு தனக்கு முன்னால் ஒரு சத்தியம் பண்ணி தெரிஞ்சே அந்த சத்தியத்தையும் மீறினாருங்கிற காரணத்தினால இவருக்கு கண் பார்வை எடுத்துட்டு இல்லையா? தப்பு தெரிஞ்சே ஒரு தப்பு பண்ணக்கூடாது. இது தப்புன்னு தெரியுறது, ஆனால் அந்த தப்பு பண்ணுறதுக்கு என்னோடய மனசு ஆசைப்படுறது சொல்லாமல் கூடாது. துரியோதனன் அப்படி தான் சொன்னான். மகாபாரதத்தில் துரியோதனை அவன் சொல்லுவான், எனக்கு தப்புன்னு தெரிகிற ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, என் மனசு அதை செய்ய துடிக்கிறதுன்னு சொல்லுவான். எவ்வளோ பெரிய அயோக்கியம் பாருங்கோ. அதனால தான் பாவம் அவதிப்பட்டான். இவர் தெரிஞ்சே பண்ணினார். சிவபக்தர், சிவனை வணங்கக்கூடியவர், தெரிஞ்சே தப்பு பண்ணினார். பகவான் என்ன பண்ணார், டக்குன்னு கொடுத்தார், பார்வைப்படுத்தார். அங்கே இருக்கிறவ சில பேர் அவரை கைத்தாங்கெல்லாம் பிடிச்சி அப்படியே எடுத்து போயின்னு இருக்கா. திருமுல்லை வாயில் திருவாரூர் போயின்னு இருக்கார். திருமுல்லை வாயில் அங்கே இருக்கிற ஈஸ்வரன் பேர் முல்லைவனநாதர்னு பேர், முல்லைவனநாதர். அந்த கோவிலுக்கு போய் இந்த முல்லைவனநாதரை வணங்கி பிரார்த்தனை பண்ணுறார். என்ன பிரார்த்தனை? எனக்கு கண் பார்வை கிடைக்கணும் அப்படின்னு அந்த ஈஸ்வரனை பிரார்த்தனை பண்ணுறார். தப்பையும் செஞ்சு, அதுவும் அந்த தப்பை தெரிஞ்சே செஞ்சு பார்வை பறி போய் அதே ஈஸ்வரன்ட்ட போய் நீ எனக்கு பார்வை கொடுன்னு எப்படி கொடுப்பார்?
இல்லையா? எப்படி கொடுப்பார்? நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறோம், திரும்பவும் அந்த தப்பையே நம்ம பண்ணினா எப்படி இருக்கும்? கேட்குற முரளிவண்ணார் கொடுப்பாரா? கொடுக்கல. ஒரு பாட்டை பாட்டு அப்படியே போயிட்டார், கிளம்பிட்டார். அப்படியே கிளம்பிட்டார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அடுத்து எங்கே போகிறார் அப்படின்னா திருவன்பாக்கம். இன்றைக்கி பூண்டின்ற கஷேத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, ஏரி பூண்டியில் சென்னைக்கு வந்து தண்ணி வரக்கூடிய, தண்ணீர் தரக்கூடிய இடம் அந்த பூண்டி அணை, பூண்டி ஏரிலாம் சொல்லுவேன். அங்கே அந்த இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன் பூண்டியில். பகவானே, எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னோடய ரெண்டு கண் பார்வையும் போடுத்து நான் ரொம்ப அவஸ்தைப்படுறேன், எனக்கு பார்வையை கொடு அப்படிங்கிற சுந்தரமூர்த்தி சுவாமிகள். பகவானுக்கு கோபம் இவர் மேலே, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மேலே. பகவானோடு அந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தவர், தம்பிரான் தோழர், தோழர் என்று சொல்லப்படக்கூடியவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நம்மெல்லாம் சொல்ல முடியுமா, எனக்கு சிவபெருமான் ரொம்ப ஃப்ரெண்டு, சிவபெருமானுக்கு ரொம்ப தோழர் மாதிரி நம்ம யாருன்னு சொல்ல முடியுமா? நமக்கு அந்த தகுதியே கிடையாது. ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அந்த தகுதியை பகவான் கொடுத்திருந்தான். சிவபெருமானுக்கு ஃப்ரெண்டு, நான் என்ன சொன்னாலும் சிவபெருமான் கேட்பார், அந்த தகுதியை சிவபெருமான் கொடுத்திருந்தார். ஆனால் அது என்ன பண்ணார், துச்சமாக தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டார். சிவபெருமானை வச்சுண்டு தன்னோட மனைவியான சங்கிலி நாச்சியாருக்கு இந்த இறைவன் சாட்சியாக நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன்னு சொன்னவர் ஊரை விட்டு புறப்பட்டுட்டார். அப்போ சிவபெருமான் இதை பார்த்துட்டு இருப்பார், அதனால தான் பார்வை எடுத்தார். இப்போ திருவன்பாக்கத்தில் இருக்கார். இங்கே என்ன நடந்தது? நாளைய நிகழ்வில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.